அனைவருக்கும் வணக்கம். இன்று புதிர் பூக்களுடைய இறுதி பாகம் பார்க்க போறோம். மேலும் புதிய நாவல் இரவு நேரம், அந்த நாவலையும் பார்க்கலாம். வாங்க இப்ப புதிர் பூக்களுடைய இறுதி பாகம் போலாம். அர்ச்சனா பியூட்டி பார்லருக்கு சென்று மிக நவீனமாக அலங்காரமும் முகத்திற்கு மேக்கப்பும் போட்டுக்கொண்டு வீடு திரும்பினாள். இன்னும் குழந்தைங்க வரல என்றாள் டிரைவரிடம். ஐயா கார் அனுப்பி கூப்பிட்டுக்கிட்டு போனாராமா. அவர் எதுக்கு கூப்பிட்டுட்டு போகணும்? ஓகே, சுவாதி வீட்டுக்கு போயிருப்பாரு. அவளையும் இந்த விழாவுக்கு அழைச்சிட்டு வரணும்னு சொல்லிட்டு இருந்தாரு, விடு. அர்ச்சனா அதற்கு மேல் குழந்தைகளை பற்றி யோசிக்காமல் தன்னறைக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கிய தன் கல்யாண பட்டுப்புடையை உடுத்திக் கொண்டாள். விக்னேஷ் வந்து தனது காரில் அழைத்துச் செல்வதாக சொல்லி இருந்ததால் காத்திருந்தாள். ஐந்தரை மணிக்கு விக்னேஷ் வந்தான். அவள் அறைக்கு வந்து அவளை பார்த்தவன், my God, என்னை இப்படி உங்க அழகால அட்டாக் பண்றீங்களே, நியாயமா என்றான். ரொம்ப தான் சொல்லாதீங்க விக்னேஷ், பி பிராங்க். இப்ப உங்களை அப்படியே கட்டி பிடிச்சு, இப்ப வேண்டாம், புடவை கசங்கிரும், மேக்கப் கலைஞ்சிரும். எப்போ ரெண்டாம் அத்தியாயம்? விழா முடிஞ்சதும் நேரா என்னோட கெஸ்ட் ஹவுஸ் போயிடலாம் விக்னேஷ். உங்களுக்கு நான் தனிப்பட்ட முறையில பர்சனலா, ரொம்ப பர்சனலா நன்றி சொல்ல வேண்டாமா என்று கண்ணடித்தாள். வாங்க போலாம், டைம் ஆச்சு. அவன் காரோட்ட அவள் அருகில் அமர்ந்திருந்தாள். தேனாம்பேட்டை காங்கிரஸ் மைதானத்தில் அமைக்கப்பட்டிருந்த விசேஷ பந்தலில் கூட்டம் எக்கச்சக்கமாக இருந்தது. நிறைய போலீஸ்காரர்கள் வந்திருந்தார்கள். கார்கள், இன்னும் கார்கள், மேலும் கார்கள். விழா மேடை பூலோக சொர்க்கமாக வர்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு பிரதானமாக மேடையின் நெற்றியில் அர்ச்சனாவின் கட் அவுட் ஒன்றும் வைக்கப்பட்டிருந்தது. மேடைக்கு அருகில் காரை நிறுத்தி இறங்கி பவ்யமாக அவளுக்கு கார் கதவை திறந்து விட்டான் விக்னேஷ். எல்லோரும் கைத்தட்ட அவள் மேடையின் படிகளில் ஏறினாள். வீடியோ கேமரா விடாமல் தொடர்ந்தது. கேமராக்கள் மாறி மாறி மின்னின. பிரஸ் என்று பிரிக்கப்பட்ட பகுதியில் கணிசமான பத்திரிகையாளர்கள் வந்திருந்தார்கள். அமைச்சரும் நீதிபதி ரகுநாதன் மற்றும் சிறப்புரையாற்றும் விஐபிக்கள் மேடையில் ஏறினார்கள். நாற்காலிகளில் அமர்ந்தார்கள். மைக் முன்பாக வந்து நின்ற விக்னேஷ் கடவுள் வாழ்த்து என்றதும் ஒலிபெருக்கியில் கடவுள் வாழ்த்து வந்தது. எல்லோரும் எழுந்து கொண்டார்கள். பாடல் முடிந்து அமர்ந்ததும் விக்னேஷ் எல்லோரையும் வரவேற்று பேசத் துவங்கினான். விழா முடிவில் துண்டு படம் காட்டுவதற்காக மேடையில் பின்னணியில் ஸ்கிரீன் கட்டப்பட்டு மேடைக்கு கீழே சிக்ஸ்டீன் எம்எம் ப்ரொஜெக்டர் தயாராக காத்திருந்தது. மதிப்பிற்குரிய பெருமக்களே, இன்றைக்கு சமூகத்தில் மலர்ந்திருக்கும் ஆயிரக்கணக்கான பிரச்சனைகளுக்கு அரசாங்கம் மட்டுமே தீர்வு காண்பதோ உதவி செய்வதோ இயலாதது. பொது நோக்கம் கொண்ட அமைப்புகளில் உதவி அவசியம் தேவைப்படுகிறது. திருமதி அர்ச்சனா துரைராஜ் நம் நகரில் சமூக பணிகளில் ஒரு உதாரண பெண்ணாக திகழ்கிறார். அவரை கௌரவிக்கும் விதமாக இப்போது அமைச்சர் அவர்கள் பொன்னாடை போத்துவார். நீதிபதி அவர்கள் சமூக நலநாயகி என்னும் பட்டத்தை வழங்கி பிறகு பாராட்டுரை நிகழ்த்துவார்கள். இப்பொழுது பொன்னாடை போத்துதலும் பட்டமளிப்பும்.
கேமராக்கள் தயாராயின. எழுந்து பணிவோடு நின்றாள் அர்ச்சனா. மேடையில் இருந்த அனைவரும் மரியாதை செலுத்தும் விதமாக எழுந்து நிற்க, அமைச்சர் கையில் பொன்னாடையும் நீதிபதி கையில் அலங்கார பிரேம் செய்யப்பட்ட பட்டமும் தரப்பட, நிறுத்துங்கய்யா ஒரு நிமிஷம் என்று கூட்டத்திலிருந்து ஒரு கத்தல் வந்தது. தொடர்ந்து லட்சுமணன் மேடையின் படிகளில் விறுவிறுவென்று ஏறினான். மேடைக்கு வந்தான். மைக் முன்பாக நின்றான். அவனுடைய இரண்டு ஃபேன் பாக்கெட்டுகளும் புடைத்து கொண்டு உப்பலாக இருந்தன. எல்லோருக்கும் வணக்கம். பொன்னாடை அப்புறமா போத்தலாம். கொஞ்ச நேரம் எல்லாரும் அமைதியா உட்காருங்க. என்கிட்ட யாரும் வராதீங்க. நான் சொல்றதை மீறி யாராவது நடந்தாலும் இந்த மேடை, ஏன் இந்த ஏரியாவே வெடித்து சிதறும் என்ற லட்சுமணன் தன் வலது பாக்கெட்டிலிருந்து ஏரியலுடன் கூடிய ஒரு ரிமோட் கண்ட்ரோல் பீஸ் எடுத்தான். கூட்டத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. அதை பாருங்க என்று கார் பார்க்கிங் பகுதியில் தனியாக நிறுத்தப்பட்டிருந்த ஒரு காரை நோக்கி ஏரியலை பிடித்து பட்டனை அழுத்த, அடுத்த வினாடி அந்த தூரத்து கார் படார் என்று தீ ஜுவாலையுடன் வெடித்து சிதறியது. கூட்டத்தில் இருக்கிற யாரும் அவங்க நாற்காலியை விட்டு எந்திரிக்க கூடாது. இப்போ வெடிச்சது சாதாரண பவர் உள்ள குண்டு. அந்த கார்ல யாருமே இல்ல. ஒரு சாம்பிளுக்காக தான் வெடிச்சு காட்டினேன். தீயணைப்பு படைக்காரங்க அந்த கார் நெருப்ப அணைச்சிருங்க. மத்தவங்க நான் சொல்றத கவனிங்க என்று மற்றொரு ரிமோட் கண்ட்ரோலை எடுத்தான். அந்த கார் வெடிச்ச மாதிரி இப்ப நான் இதை அழுத்தினா இதே கூட்டத்துல பார்க் செய்யப்பட்டுள்ள இன்னொரு கார் வெடிக்கும். ஆனா இந்த காருக்குள்ள ஆளுங்க இருக்காங்க. விழா நாயகியோட புருஷன் டெப்டி கமிஷனர் துரைராஜ் அந்த காருக்குள்ள இருக்காரு. அர்ச்சனா மேடத்தோட ரெண்டு குழந்தைங்க அந்த காருக்குள்ள இருக்காங்க. அந்த காருக்குள்ள நான் வச்சிருக்கிற குண்டு சாதாரண பவர் இல்ல, சூப்பர் பவர். நானூறு மீட்டர் சுற்றளவுல ஒரு புல்லு கூட இல்லாம கருக செய்யற பவர்ஃபுல் பாம் அதுல இருக்கு. சொல்லுங்க, இப்ப நான் இதை அழுத்தலாமா? ஐயோ வேண்டாம் என்று கூட்டத்தினர் அலறினார்கள். உனக்கு என்ன வேணும் என்றார் அமைச்சர். உண்மை வேணும். நான் லட்சுமணன், ஜெயிலிருந்து தப்பிச்சு கொலை செய்ய குற்றம் சுமத்தப்பட்டு தண்டனை கொடுக்கப்பட்ட குற்றவாளி. இதே மேடையில உட்கார்ந்திருக்கிற இதே நீதிபதி எனக்கு அஞ்சு வருஷம் கொடுத்தாரு. அவமானம் தாங்காம என் அப்பாவும் அம்மாவும் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. என் மேல அநியாயமா கொலை பழி விழ வச்சது துரைராஜ். அவர் ஏன் அப்படி செஞ்சாரு? இந்த விவகாரத்துக்கு மூல காரணம் என்ன? இதெல்லாம் இப்ப மேடம் அர்ச்சனா இந்த மேடையில சொல்லணும். உண்மையை மட்டும் சொல்லணும். இல்லைன்னா பட்டனை அழுத்திடுவேன். மேடையில் இருந்தவர்கள் அனைவரும் அர்ச்சனாவை பார்த்தார்கள். என்னங்க உண்மை அது? சொல்லிடுங்க. இவ்வளவு பேரோட உயிரை பணயமா வச்சு பேசுறான் என்றார் அமைச்சர் அர்ச்சனாவிடம். அர்ச்சனாவுக்கு வியர்த்தது, படபடப்பாக வந்தது. கைகளை பிசைந்தாள். நடந்து வந்து மற்றொரு மைக் முன்னால் நின்றாள். இவன் என்ன சொல்றானோ எனக்கு புரியல. இவனை இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே இல்ல என்றாள் அழிச்சாட்டியமாக. பொய் என்று கத்தினான் லட்சுமணன். நீங்க எல்லாரும் ஏன் தான் செத்தா கூட பரவாயில்லன்னு சொல்லிட்டு உண்மையை சொல்றது இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கா பாருங்க. இவ ஒரு சண்டாளி. சமூகத்துல இவளுக்கு நீங்க கொடுத்திருக்க மதிப்புக்கும் மரியாதைக்கும் அருகதை இல்லாதவ. ஒழுக்கம்னா என்னன்னு கேக்குறவ. நந்தவனம்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, அது தப்பு. புதிர் தான் முழுக்க. இந்த நந்தவனத்துல பூவுக்கு பதிலா பல புதிர்கள் தான் கிடைக்கும்.
அர்ச்சனாவும் குரல் உயர்த்தி மைக்கில் பேசினாள். பைத்தியக்காரத்தனமா ஏதோ ஒரு பகையை வச்சுக்கிட்டு இந்த விழாவுல எனக்கு கெட்ட பேர் உண்டாக்குறதுக்காகவே ஏதேதோ சொல்றான் இவன். இத்தனை பேர் உயிர்களை பணயமா வச்சு மிரட்டுறதுக்காக நடக்காத எதையும் நான் ஒத்துக்க முடியுமா? இவன் சொல்றதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா? ஆதாரமா? நடந்து முடிஞ்ச ஏன் சம்பந்தப்பட்ட சம்பவங்களுக்கு எந்த விதமான ஆதாரமும் இல்ல. ஆனா இவளோட நடவடிக்கைகள் எப்படின்னு உங்களுக்கு விளக்குறதுக்கு ஆதாரங்கள் இருக்கு. இவ ஒழுக்கம் கெட்டவ. என்னை படுக்கைக்கு அழைச்சு நான் சம்மதிக்கதால என்னை பழி வாங்கியவ. இதுதான் உண்மை. இவளோட சிறப்பு குணம் இனிமே mister Ganesh sorry mister Vignesh எடுத்து சொல்வாரு என்றதும் ஒரு சின்ன டேப் ரெக்கார்டருடன் மைக் அருகில் வந்தான் விக்னேஷ். அவனை ஆச்சரியத்துடன் பார்த்தாள் அர்ச்சனா. வணக்கம். நான் என் ஒட்டுமொத்த குடும்பத்தையும் ஒரு விபத்துல பறி கொடுத்தவன். அந்த சோகம் தாங்காம தற்கொலை செய்துக்க போனவன். என்னை தற்கொலையிலிருந்து தடுத்து ஆறுதல் சொன்னவன் என் நண்பன் இந்த லட்சுமணன். இவன் ஜெயில இருந்து தப்பிச்சு என்கிட்ட வந்தான். எல்லா விவரங்களும் சொன்னான். உண்மைய ஊருக்கு அம்பலப்படுத்துறதுக்காக, முள்ள முள்ளால எடுக்கிறதுக்காக, ஆதாரங்கள் உருவாக்குறதுக்காக நான் அர்ச்சனா மேல ஆர்வம் இருக்கிற மாதிரி பழகினேன். அவங்க என் கூட பழகினாங்க. என்னோட சேர்ந்து அவங்க சிகரெட் குடிச்சிருக்காங்க, தண்ணி அடிச்சிருக்காங்க. அதுக்கும் மேல என்னோட கட்டில கம்பெனி கொடுத்திருக்காங்க. ரகசியமா கேமரா பொருத்தி சிக்ஸ்டீன் எம்எம் பிலிம்ஸ் எல்லாத்துலயும் பதிவு பண்ணி வச்சிருக்கேன். என் இமேஜ் போனாலும் பரவாயில்ல, இவங்க உண்மைய இமேஜ் உங்களுக்கு தெரியணும். உண்மைய அவங்க வாயாலே ஒத்துக்கிற வரைக்கும் இந்த படம் ஓடும். போடுப்பா. ப்ரொஜெக்டர் போடப்பட்டது. திரையில் அர்ச்சனாவும் விக்னேஷும் படுக்கையறையில் மதுவருந்தும் காட்சி வந்தது. Vignesh, I like you, I want you, வெக்கத்தை விட்டு கேட்கிறேன், கமான் என்று அர்ச்சனா இரண்டு கைகளையும் விரித்து விக்னேஷை ஏக்கத்துடன் பார்த்தாள். அதை ஆயிரக்கணக்கான கூட்டம் அதிர்ச்சியோடு பார்க்க உறைந்து போய் நின்றிருந்தாள் அர்ச்சனா. ஒரு நிமிஷம் நிறுத்துங்க என்ற விக்னேஷ், மேற்கொண்டு படம் ஓடணுமா மேடம்? எத்தனை பேர் உயிர் போனாலும் பரவாயில்ல, உங்க மானம் போனாலும் பரவாயில்லையா? நோ கத்தினாள். இவங்க சொன்னதெல்லாம் உண்மைதான் என்று தன் முகத்தை பொத்திக் கொண்டாள். எனக்கு உயிர் தேவையில்ல, இந்த உண்மைதான் தேவை. கார்ல குண்டு எதுவும் இல்ல. இனி என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ நீதிபதி அவர்களே எடுத்துக்கோங்க என்றான் லட்சுமணன். அர்ச்சனாவை நோக்கி பறந்தது வந்தது முதல் கல். மறுநாள் செய்தித்தாளில் பொதுமக்கள் கல்லால் அடித்து அர்ச்சனா துரைராஜ் மரணம் என்று செய்தி வந்தது. இத்துடன் புதிர்பூக்கள் நாவல் முடிவடைகிறது. இப்போ இரவு நேரம் கதையை பார்க்கலாம் வாங்க. எழும்பூரில் வந்து நின்று அப்பாடா என்றது என்ஜின். ஜன்னல் வழியாய் தலையை நீட்டி பிளாட்பாரத்தில் தோளில் வில்லை கட்டின சிவப்பு சட்டைக்காரனை தேடினாள் புவனா. இரண்டு பெரிய சூட்கேசுகள், ஒரு பை, குழந்தைக்கான சாமான்கள் அடங்கிய அமுல் டின் எட்டி பார்க்கிற வளைகுடை அழைத்து எடுக்கச் சொன்னாள். ஸ்வெட்டர் மாட்டிக்கொண்டு வாயில் விரல் கொண்டு உறங்கின ரமேஷை தூக்கி கொண்டாள்.
கீழே இறங்கினாள். ஸ்டேஷனுக்கு வெளியில டாக்ஸில கொண்டாந்து வச்சிடணும். எவ்வளவு கேக்குற? இருபது ரூபா கொடுங்க. ஒரு நாள் சம்பாத்தியத்தையும் என்கிட்டயே சம்பாதிச்சிடலாம்னு பாக்குறியா? நாலு சாமான் இருக்கு, அஞ்சு ரூபா தரேன், என்ன சொல்ற? வண்டியிலிருந்து இறக்கி கீழே வச்சதுக்கே அஞ்சு ரூபா சரியா போச்சுமா. புவனாவுக்கு சென்னையில் கால் வைத்த உடனேயே சந்திக்கிற விவகாரமான வாதம் எரிச்சலை தந்தது. பத்து ரூபா தரட்டுமா என்றாள். சரி வாமா நட என்று இரண்டு சூட்கேசுகளை ஒன்றின் மேல் ஒன்றாக வைத்துக் கொண்டு தலையில் தூக்கி வைத்து ஒரு கையில் பையும் மற்றொன்றில் கூடையும் எடுத்துக்கொண்டு கேட்டை நோக்கி நடந்தான் அவன். அந்த வேகத்திற்கு தோளில் குழந்தையை வேறு தூக்கி கொண்டு நடப்பதில் புவனாவுக்கு சிரமமாக இருந்தது. சேலை வேறு தடுக்கியது. இருப்பா, கொஞ்சம் மெதுவா போ. போர்ட்டர் பழக்கமான டாக்ஸியை நோக்கி போனார். டிரைவர் பீடியை சுண்டிவிட்டு சவாரிக்கு தயாரானார். எங்கே போகணுங்க? அடையாறு போகணும். அடையாறுல எங்க? காந்தி நகர்ல செகண்ட் மெயின் ரோட் போகணும். ஏறி உட்காருங்க, மீட்டருக்கு மேல பத்து ரூபாய் கொடுங்க. ஏன் அப்படி? ஊர் கடைசிக்கு காலையில எவமா சவாரி வருவான்? அங்கிருந்து எனக்கு திரும்ப சவாரி கிடைக்காதுல்ல. புவனாவுக்கு ஆத்திரமாக வந்தது. ஆனால் வேறு வழி இல்லை. ஏறிக்கொண்டு போர்ட்டருக்கு பணத்தை தந்துவிட்டு கதவை சற்று சத்தமாக சாத்திக் கொண்டு மடியில் ரமேஷை வசதியாக கிடத்திக் கொண்டு போங்க என்றாள். ரமேஷ் கண்களை திறந்து அவளை பார்த்து சிரித்தான். குனிந்து முத்தமிட்டாள். கதவின் கண்ணாடியை இறக்கிவிட்டு வெளியே பார்த்தாள். ஓர் அவசர தினத்திற்கு ஆயத்தமாகிக் கொண்டிருந்தது சென்னை. ஏழு மணிக்கே மனிதர்களுக்கு தொள்ளாயிரம் வேலைகள் இருந்தன. சுத்தமாய் ஆகாயம், வீரியம் ஏறிக்கொண்டிருக்கும் சூரியன். கண்களை சுருக்கிக் கொண்டாள் புவனா. இங்கதான் இங்கதான் இருக்க வேண்டும் அவன். கெட்டு பட்டணம் போக சொல்லியிருக்கிறார்கள். மூதாயரின் வார்த்தையை தலைமையில் தாங்கி வைத்திருப்பான். வசதியான நகரம், லட்சம் தலைகளில் சுலபமாக தொலைந்து போயிடலாம். இங்கே இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, என் வாழ்க்கையில் அந்த சந்திப்பு நிச்சயம் ஒரு நாள் நிகழத்தான் போகிறது. பிரசன்னா, அன்றைக்கு என் விழிகளில் பிறக்கிற நெருப்பில் நீ பொசுங்கி போய்விடுவது நிச்சயம். இதுதான் செகண்ட் மெயின் ரோட். எங்க நிப்பாட்டணுமா? புவனா கலைந்தாள். இருப்பா, தர்சனன் காலனின்னு மூணு மாடி கட்டடம் இருக்குமா, விசாரிக்கலாம் என்றாள். எதிரே வந்த சைக்கிள்காரனை சந்திக்கிற வகையில் டாக்ஸியை வேகம் குறைத்து கேட்டான். தசரதன் காலனி எங்கப்பா இருக்கு? அவன் ஒரு காலை ஊன்றிக்கொண்டு புவனாவை ஒருமுறை பார்த்து கொண்டு, அதோ வரிசையா வேப்ப மரம் நிக்குதே அதான் என்று சொல்லிவிட்டு புவனா சொன்ன நன்றிக்கு அதிகமாக பற்களை காட்டி சிரித்துவிட்டு நகர்ந்து ஒரு தரம் திரும்பி பார்த்துவிட்டு மிதித்தான். காலனி வாசலில் இறங்கிக் கொண்டாள். ஒவ்வொரு மாடியிலும் ஆறு வீடுகள் இருந்தன. மொத்தம் பதினெட்டு வீடுகள். இந்த பக்கம் அந்த பக்கம் ஒன்பது. நடுவில் வளைந்து வளைந்து செல்லும் மாடிப்படிகள். பெரும்பாலான வீடுகளில் டிவி இருப்பது தெரிந்தது. வேப்ப மரங்களின் நிழலில் டெலிபோன் பூத் அளவில் ஒரு பெட்டிக்கடை.
டிரைவர் அவளது பொருட்களை மரத்தின் நிழலில் வைத்துவிட்டு பணத்தை வாங்கி கொண்டு போனதும் குழந்தையோடு சற்று நேரம் நின்றாள். பின்னர் அந்த பெட்டிக்கடைக்கு நடந்தாள். தீக்குச்சியை கொளுத்தி தீ அணையாமல் பிடித்து ஊதுபத்தியை கொளுத்தி கொண்டிருந்த ஆள் கதவு இடுக்கில் செருகிவிட்டு திரும்பி, என்னங்க வேணும்? இந்த காலனிக்கு புதுசா குடி வரேன் நானு. பதினாறாம் நம்பர் வீடு எதுங்க? மூணாவது மாடியில படியேறி திரும்பினதும் லெஃப்ட்ல முதல் வீடுங்க. அதுல சதாசிவம் சார் குடியிருந்தாரே, அவரும் நானும் தான் மாறுதல் வாங்கிக்கிட்டோம். அவரு தஞ்சாவூர் போயிட்டாரு. நான் இங்க மெயின் ஆபீஸ் வந்துட்டேன். எனக்கு ஒரு உதவி செய்யணும் நீங்க. சொல்லுங்க, என்ன செய்யணும்? பெட்டிகளை பாத்துக்கிறீங்களா? நான் திரும்ப வந்து எடுத்துட்டு போறேன். சரிங்க, இந்த காலனில திருட்டு பயமே கிடையாது. புவனா ரமேஷின் வலைக்கூடையையும் துணிப்பையையும் மட்டும் எடுத்துக்கொண்டு நடந்து படிகளில் ஏற கீழே போர்ஷன்களில் சில பேர் பார்த்தார்கள். மூன்றாவது மாடி வந்து பதினாறாம் நம்பர் வீட்டிற்கு வந்தாள். பையை கீழே வைத்துவிட்டு பூட்டை திறந்தாள். மூன்றாவது போர்ஷன் வாசலில் காலை வெயிலில் தலையை காய போட்டுக் கொண்டிருந்தவள் திரும்பி பார்த்தாள். புவனா உள்ளே நுழைந்தாள். சற்று இருட்டாயிருந்தது. எல்லா ஜன்னல்களும் சாத்தியிருந்தன. புதிதாக அடிக்கப்பட்ட சுண்ணாம்பின் மணம் காற்றில் இருந்தது. ஜன்னல் கதவுகளை திறந்தாள். தரையில் துண்டு விரித்து ரமேஷை கிடத்தினாள். சூட்கேஸ்களை எடுத்து வர திரும்பியவள் நின்றாள். வாசலில் கைகளில் இரண்டு சூட்கேஸ்களுடன் அந்த இளைஞன் நின்று கொண்டிருந்தான். சிகரெட் வாங்க கடைக்கு போனேன். கடையில சந்தானம் சொன்னான், எடுத்துட்டு வந்தேன். என் பேரு பாலு, அடுத்த போர்ஷன்ல தான் இருக்கேன் என்றான் அவன். லுங்கி கட்டி உயரமாக இருந்தான். சன்னமான வெள்ளை ஜிப்பா, தலை சற்று கலைந்திருக்க மீசை அடர்த்தியாக இருந்தது. அவன் சூட்கேஸ்களை கீழே வைக்க புவனா அவற்றை எடுத்துக்கொண்டு, ரொம்ப thanks, உள்ள வாங்க, என் வீட்டுக்கு வந்திருக்கிற முதல் விருந்தாளி நீங்க என்றாள். மென்மையாய் புன்னகை செய்து உள்ளே வந்தான் பாலு. சதாசிவம் சொன்னாரு, நான் தஞ்சாவூருக்கு போறேன், அங்கிருந்து ஒரு மேடம் இங்க வராங்கன்னு. சாரி, நாற்காலி எல்லாம் இனிமேல் தான் வாங்கணும். ஒன்னொன்னா இனிதான் வீட்டை செட்டப் செய்யணும். அதனால என்னங்க? ரமேஷை பார்த்தான். குழந்தைக்கு என்னங்க பேரு? ரமேஷ். ஐ, என்னோட பத்திரிகை ஆசிரியர் பேரு. நீங்க பத்திரிகையில வேலை பாக்குறீங்களா? ஆமாங்க. ரோஜா வார இதழ் படிச்சிருக்கீங்களா? தொடர்ந்து வாசகினா. அடடே, பத்திரிகை நல்லா இருக்கா? பிரமாதமா இருக்கு. அப்பாடா, இந்த காலனில என் பத்திரிகைக்கு நல்ல ஆதரவாளர் கிடைச்சாச்சு. ஓகே மேடம், அப்புறம் பார்க்கலாம் என்று நடந்தவன் நின்று, கேட்க மறந்துட்டனே, ரமேஷோட அப்பா வரலையா அவங்க கூட? இல்ல. வேலை பார்க்கறாரா? எங்க? வெளிநாட்டுல. பாலு போனதும் கதவை சாத்திவிட்டு ரமேஷை பார்த்து கண்கள் திரையிட, ஓ அப்பா எந்த நாட்டுல வேலை பார்க்கிறார் ரமேஷ் என்றாள். சசிகலா மணிக்கட்டை பார்த்தாள். வாசலை பார்த்தாள். மடியில் கிடந்த புத்தகத்தை தரையில் வீசினாள். அது வழவழப்பான பக்கங்களை திறந்து கொண்டு பனிச்சறுக்கு விளையாடி சுவரில் மோதிக்கொண்டு நின்றது. சேலை சரசரக்க டெலிபோனை நெருங்கினாள். சிதம்பரம் என்டர்பிரைசஸ்.
குட் ஈவினிங் என்றது எதிர்முனை. நிர்வாக இயக்குனர் பிரசன்னாவோட பேசணும். நீங்க? தாலி கட்டிக்கிட்ட மனைவி. ஒரு நிமிஷம். அந்த ஒரு நிமிடத்தில் விரல்களை மடக்கி நகம் பார்த்து கொண்டாள். குறிப்பு காகிதத்தில் பென்சிலால் வாத்து வரைந்தாள். ஹலோ மேடம் என்றாள் அதே அவள். சொல்லுங்க. மிஸ்டர் பிரசன்னா ஆபீஸை விட்டு புறப்பட்டு பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு மேடம். நன்றி என்று வைத்தாள். விழுக்கென்று நடந்து சோஃபாவில் அமர்ந்து காத்திருந்தாள். படபடப்பாக இருந்தாள். மறுபடியும் மணி பார்த்தாள். விருட்டென்று எழுந்தாள். ராஜு! வாசலில் பூத்தொட்டிகளுக்கு நீர் ஊற்றிக் கொண்டிருந்தவன் உள்ளே வந்து, என்னங்கம்மா என்றான். போய் ஒரு டாக்ஸி பிடிச்சிட்டு வா. ஐயா வந்தா நான் தியேட்டருக்கு போயிட்டேன்னு சொல்லு. இஷ்டம் இருந்தா வரட்டும். மேஜையில டிக்கெட் இருக்கு. சசிகலா ஹீல்ஸ் அணிந்து கொண்ட போது டெலிபோன் அழைத்தது. ஹலோ என்றாள் வெறுப்பாக. ஹாய் டார்லிங் என்றான் பிரசன்னா. எங்கிருந்து பேசுறீங்க? தாஜ் ஹோட்டல்ல இருந்து பேசுறேன் சசி. ஆபீஸ் வேலையா பம்பாய் பார்ட்டி ஒருவன் கூட உடனடியா பேச வேண்டியது இருக்குமா? இன்னைக்கு நைட்டே அவன் புறப்பட்டு போயிடுறான். அதனால தவிர்க்க முடியல. சாரிமா, நாளைக்கு கண்டிப்பா நம்ம சினிமா போறோம். நினைச்சேன் இப்படிதான் செய்வீங்கன்னு. டாக்ஸி கூப்பிட ராஜுவை அனுப்பிட்டேன். நான் போய்க்கிறேன். இனிமே உங்களை நான் கூப்பிட்டா கேளுங்க. இங்க பாருமா சசி, என்ன புரிஞ்சுக்கோ. உன்னோட சினிமாவுக்கு வரக்கூடாதுன்னு திட்டம் போட்டா நான் செய்யறேன். அதான் சாரி சொல்லிட்டேன்ல. அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணு, கார் அனுப்புறேன். தேவையில்லை. படியேறு என்று வைத்தாள். சிரித்துக்கொண்டே ரிசீவரை வைத்து விட்டு திரும்பினான் பிரசன்னா. யாரு? தர்ம பத்தினியா? கண்ணை சிமிட்டினால் கட்டிலில் கிடந்தவள். அதே சனியந்தான். வாழ்க்கையில மனைவிங்கிறவ எத்தனை இடைஞ்சல் தெரியுமா என்று அவளை நெருங்கினான். மது கிண்ணத்தை காலி செய்து வைத்தான். இதான் ஆபீஸ் வேலையா? அவள் சுற்றி பிடித்தாள். என்ன பொறுத்த வரைக்கும் இதுதான் ஆபீஸ் வேலை, மத்ததெல்லாம் சும்மா பொழுதுபோக்குக்காக என்று கவிழ்ந்தான். ஒரு மணி நேரம் கழித்து அறையை காலி செய்துவிட்டு அவர்கள் வெளியேறினார்கள். காரில் அமர்ந்தான் பிரசன்னா. போற வழியில என்னை இறக்கி விட்டுடுங்க என்று ஏறிக்கொண்டாள் அவள். கார் சோடியம் வேப்பர் வெளிச்சம் நினைந்த சாலையில் வழுக்கியது. பிரசன்னா, ம், மறுபடி எப்போ? என் டைரியில மறுபடியும் நீ நாற்பது நாள் கழிச்சு தான் வர சொப்னா. அது வரைக்கும் வீட்டுல பத்தினி பூஜையா? சேச்சே, சொப்னா மாதிரி எத்தனை அட்ரஸ் வச்சிருக்கேன். உடம்ப பாத்துக்குங்க பிரசன்னா. திரும்பி பார்த்து சிரித்தான். சொப்னா, சொல்லப்போனா இதெல்லாம் இருக்கிற த்ரில்லை விட காதலிக்கிறது தான் சுகம் அதிகம். காதலிக்கிறதா? என்ன சொல்றீங்க? எங்க ஆபீஸ் ஸ்டெனோ ராஜாத்திய நான் மனசார காதலிக்கிறேன் தெரியுமா? அவளும் என்ன விரும்புறா. நீங்க கல்யாணமானவர்னு தெரிஞ்சுமா? காதலுக்கு கல்யாணம் ஒரு தடையே இல்ல. எங்கள் காதல் ஒரே ஒரு சந்தர்ப்பத்துக்காக காத்திருக்கு. என்ன அது? அந்த ராஜாத்திய நான் கட்டில சந்திக்கிற சந்தர்ப்பத்துக்காக கொஞ்சம் கொஞ்சமா வளைச்சுக்கிட்டு இருக்கேன். காதலிக்கிறது கூட சிரமம் இல்ல. காதலிக்கிற மாதிரி நடிக்கிறது எவ்வளவு சிரமம் தெரியுமா? அது ஒரு தனி கலை. பிரசன்னா, பெண்கள் வாழ்க்கையோட விளையாடுறத பாவமா படலையா உங்களுக்கு? உங்கள் விளையாட்டுக்கு தான் பணத்தை வீசினா பறந்து வர நாங்க இருக்கோமே. ராஜாத்தை அடைஞ்ச உடனே என்ன சொல்வீங்க? குட் பை சொல்லுவேன். செலவுக்கு ஏதும் பணம் வேணுமான்னு கேட்பேன். சொப்னா, உனக்கு தெரியாது, இந்த விளையாட்டுல இருக்கிறது ஒரு திமிர்த்தனமான கிக்கு. பிரசன்னா, ப்ளீஸ் இதை விட்டுடுங்க. சொப்னா, நீ அளவுக்கு மீறி புத்திமதி சொல்ற. எனக்கு எதை செய்யணும் எதை நிறுத்தணும்னு நீ சொல்ல தேவையில்லை. கொஞ்ச நேரம் ஊமையாக இருந்தாள். பிரசன்னா சிகரெட் எடுத்து உதட்டில் வைத்தான். பத்தவை. லைட்டரினால் பற்ற வைத்து விட்டு, பிரசன்னா, உங்களோட இன்னொரு முகம் உங்கள் மனைவிக்கு தெரிய வரப்போ அவங்க எவ்வளவு வேதனைப்படுவாங்க தெரியுமா? நினைச்சு பாத்தீங்களா அத? சத்தமாக சிரித்தான் பிரசன்னா. சொப்னா, என் வாழ்க்கையில கல்யாணங்கிறதே இல்லைன்னு முடிவு பண்ணிட்டு சுத்திட்டு இருந்தேன். நான் வலை வீசின பொண்ணுங்கள்ல சசிகலாவும் ஒருத்தி. சசிகலா ஒரு தங்க மீன், பெரிய தொழிலதிபருக்கு ஒரே பொண்ணு. அவங்க அப்பா காதல ஆதரிக்கிறவரா போயிட்டாரு. தான் கம்பெனிகளை நிர்வகிக்க சொல்லி பொறுப்பு தந்து பொண்ணையும் தரேன்னாரு. பொண்ணுக்கு குறி வச்சேன். பொண்ணும் சேர்த்து வருதுன்னா கசப்பா என்ன? கல்யாணம் பண்ணிக்கிட்டு நல்ல பிள்ளையா இருந்தேன். ஆறு மாசத்துல மாமனார் செத்துட்டாரு. சொத்து பூரா என் பொண்டாட்டிக்கு வந்துருச்சு. கூடிய சீக்கிரம் என் பேருக்கு மாத்திருவேன். ஆக என் வாழ்க்கையில பொண்டாட்டிங்கிறவ தவிர்க்க முடியாத ஒரு உறுப்பா ஆயிட்டுது. நீ போய் அவகிட்ட சொல்லி பாரேன், உன் கணவன் மோசமானவன்னு. செவுட்லயே அரைவா. அவகிட்ட ஒரு உத்தம கணவனுங்கிற பாத்திரத்துல அற்புதமா நடிச்சுக்கிட்டு இருக்கேன். அசைச்சுக்க முடியாது ஐயாவ. நிப்பாட்டுங்க பிரசன்னா, நான் இறங்கணும். நிறுத்தி அவள் இறங்கிக் கொண்டதும் கதவு அருகே சுண்டி அழைத்தான். கிட்டே வந்ததும், மிஸ் சொப்னா, நீ என்ன செய்யற? தண்ணி மயக்கத்துல நான் சொன்ன தகவல்களை எல்லாம் இன்னைக்கே இப்பவே மறந்து போயிடுற என்ன? உன்னை பொறுத்த வரைக்கும் கேக்குற பணத்தை கொடுக்கிற ஒரு நல்ல வாடிக்கையாளன் இந்த பிரசன்னா. அவ்வளவுதான் உனக்கு தெரியும். புரிஞ்சுதா? புரியலன்னா பிரசன்னாவோட வேற முகத்தையும் நீ சந்திக்க வேண்டி வரும். என் ராஜாத்தில எதிர்ப்பு குரலே பிடிக்கிறது இல்ல. வரட்டுமா? சாரி, என் ராஜ்யத்துல எதிர்ப்பு குரலே பிடிக்கிறது இல்ல. வரட்டுமா என்று அவளை கடந்து போனான் விரைவாக. வீட்டின் பின்பக்க பால்கனியில் கைப்பிடிச்சூரில் கண்ணாடியை சாட்டி வைத்து முகத்தை வழித்து கொண்டிருந்தான் பாலு. அவன் அம்மா வாளி நிறைய துவைத்த துணிகளோடு வந்து கொடிக்கயிற்றில் ஒவ்வொன்றாக உதறி உதறி காய போட்டு கிளிப்பை வைத்தாள். பாலு, விருதாச்சலத்துக்கு நாளை ரயிலுக்கு ரெண்டு டிக்கெட் எடுத்துட்டு வந்துடுறியா? ஒரு நடப்பை பார்த்துட்டு வந்துடுறோம், அப்பாவும் நானும். எடுத்துட்டா போச்சு. ஷியாமலா அண்ணா ஒரு தனி செல்லந்தாம்மா உங்க ரெண்டு பேருக்கும். போன மாசம் தானே வந்துட்டு போனா, இப்ப என்ன? சுலக்ஷனா கிட்ட சொல்லி அனுப்பிச்சிருக்காடா. மறுபடியும் முழாம இருக்காளாம். போன தடவை தான் கொடுத்து வைக்காம வயிற்றுலயே களைஞ்சு போச்சு. கேட்டதுமே போய் பார்க்கணும்னு துடிக்குதுடா மனசு. சரி போயிட்டு வாங்க, டிக்கெட் எடுத்துட்டு வந்துடுறேன் சாயங்காலம். பாலு முடித்து டெட்டால் தடவிக்கொண்டான். கூடத்தில் இருந்த அப்பா, விசாலம் இங்க வா, சீக்கிரம் ஒரு துணி எடுத்துட்டு வா, இங்க பாரு இந்த பயல என்று கத்தினார். பாலு திரும்பி பார்த்து, யார் குழந்தையம்மா வச்சிட்டு இருக்காரு அப்பா? இதோ வர இருங்க. கடைசி துணிக்கு கிளிப் வைத்தாள் விசாலம்.
அதான்டா பக்கத்து வீட்டுக்கு நேத்து குடி வந்திருக்காளே அவளோட குழந்தை. பாவம் கை குழந்தைய வச்சுக்கிட்டு திண்டாடுறா. கொண்டாந்து பாத்துக்குங்க மாமி, தெருமுனைக்கு போய் காய்கறி வாங்கிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு போனான். விசாலம், குழந்தை ஒண்ணுக்கு போயிட்டான். துணி எடுத்துக்கிட்டு வாடினா அங்க என்னடி அரட்டை? வந்துட்டேன். சின்ன குழந்தைகிட்ட அபிஷேகம் வாங்கிக்க கொடுத்து வச்சிருக்கணும் நீங்க. அம்மா சொல்லிக்கொண்டே போன போது சிரித்து கொண்டான் பாலு. பாலு உடை மாற்றி சிற்றுண்டி எடுத்து டிஃபன் பாக்ஸுடன் புறப்பட்ட போது அப்பா வெள்ளெழுத்து கண்ணாடியை மாட்டிக்கொண்டு பத்திரிகையில் மேய்ந்து கொண்டிருந்தார். பாலு, எழுத்து புரியுது, நம்பரெல்லாம் தடுமாறுது. இந்த சீட்டுக்கு ஏதாச்சும் அஞ்சு பத்து விழுந்திருக்கான்னு பார்த்து கொடுத்துட்டு போயேன். ஒரே மகளுக்கு நிம்மதியான இடத்தில் திருமணம் செய்து வைத்தாயிற்று. ஆடம்பரம் இல்லை என்றாலும் வசதியான வாழ்வுக்கு மகன் சம்பாதிக்கிறான். லாட்டரியில் லட்சம் அடித்து இவர் சாதிக்க நினைப்பதென்ன? ஆசைக்கு வயது வரம்பே கிடையாது போலிருக்கிறது. பாலு சிரித்து கொண்டே சீட்டை வாங்கி பார்த்துவிட்டு மூணு நம்பர்ல போயிடுச்சுப்பா என்றான். எவ்வளவு? பத்து ரூபா. அவ்வளவுதானா? மூணு நம்பர்ல பத்தாயிரம் ரூபா போயிருந்தா மகிழ்வீங்களா? பின்ன அதிர்ஷ்டம் ரொம்ப பக்கத்துல இருக்குன்னு அர்த்தம் இல்லையா? நான் வரேன்பா. செருப்பணிந்து கொண்டான். ரேடியோவுக்கு பேட்டரி வாங்கிட்டு வரியா? வீக் ஆயிடுச்சு. சரிப்பா, கதவை சாத்திக்கோங்க. வெளியேறினான். பக்கத்து வீட்டு வாசலில் கையில் குழந்தையுடன் கதவை பூட்ட சிரமப்பட்டு கொண்டிருந்தாள் புவனா. கொண்டாங்க நான் பூட்டுறேன் என்று சாவியை வாங்கி பூட்டி விட்டு திரும்ப தந்தான். குழந்தையை தூக்கிக்கிடவா? ஆபீஸ்க்கு போறீங்க? எப்படிங்க முடியும்? ஆபீஸ் பக்கத்துல காப்பகம் ஒண்ணுல நேத்தே சேர்த்துட்டேன். விட்டுட்டு ஆபீஸ் முடிஞ்சதும் எடுத்துக்கிறேன் என்றாள். கஞ்சி போட்ட மொடமொடப்பான பருத்தி சேலை உடுத்திருந்த புவனா. படிகளில் இருவரும் இறங்கினார்கள். உதவிக்கு யாராவது அம்மா பாட்டி இல்லையா? உங்களோட வச்சுக்கலாமே என்ற பாலு அவள் கண்கள் கலங்குவதைக் கண்டு, ஏங்க யாரும் இல்லையா என்றான். யாரும் இல்லைங்க. ரெண்டு வருஷம் போனா குழந்தைக்கு கொஞ்சம் விவரம் தெரிஞ்சிரும். எந்த நாட்டுல வேலை பாக்குறாரு அவரு? சவுதிலையா? தலையாட்டினாள். எத்தனை வருஷம் ஒப்பந்தத்துல போயிருக்காரு? தெரியலங்க. உங்களை அங்க அழைச்சிட்டு போக போறாரா? தெரியலங்க. இந்த கடையில மளிகை சாமானெல்லாம் இருக்குமா என்றாள் சந்தானத்தின் சின்ன கடையை காட்டி. பேச்சை மாற்ற விரும்புகிறாள் என்பது புரிந்து கொண்டான் பாலு. குடியிருப்பின் மதில் சுவரை விட்டு வெளியேறி பஸ் நிறுத்தம் நோக்கி நடந்தார்கள். உங்ககிட்ட வாகனம் எதுவும் இல்லையா? நீங்களும் பஸ் தானா? எனக்கு ஸ்கூட்டர் பைக் இதெல்லாம் ஓட்ட தெரியாதுங்க. உண்மையை சொன்னா ஒரு வித பயம். அதுலயும் மெட்ராஸ்ல ஓட்டுறதுக்கு தனி திறமை வேணும். கத்துக்கிட்டு அப்புறமா ஆபத்து இல்லாம ஒரு சின்ன மொஃபட் வண்டி தான் வாங்கிக்கலாம்னு இருக்கேன். எங்க இருக்கு உங்க ஆபீஸ்? அண்ணா சாலையில. ஏன் ஆபீஸ் அங்கதான், ஐஓபி பேங்க் பக்கத்துல. கம்பெனி பேர் என்ன? பாரத் ப்ராடக்ட். பிளாஸ்டிக் சாமான் எல்லாம் தயார் பண்றாங்க. நீங்க டைபிஸ்டா? இல்ல, டைப்பிங் தெரியும், ஆனா கிளர்க் போஸ்ட் தான். ஆஸ்பெட்டாஸ் வேய்ந்த சிறிய பஸ் நிறுத்தத்தில் வேறு சிலருடன் இவர்களும் வந்து நின்று காத்திருக்க, ரமேஷ கொடுங்க, நான் வச்சுக்கிறேன் பஸ் வர வரைக்கும். பரவாயில்லைங்க, சும்மா கொடுங்க, எவ்வளவு நேரம் தூக்கிட்டு இருப்பீங்க?
காலையில உங்க வீட்டுல விட்டுட்டு போனதுக்கு உங்க அப்பாவோட வேட்டியை நாசம் பண்ணிட்டான். ஒரு விதத்துல உங்க பையன் உதவிதான் செஞ்சிருக்கான். எப்படி? நாலு நாளா ஒரே வேட்டியை சுத் கட்டிட்டு இருக்காரு. மாத்த சொன்னாலும் கேட்க மாட்றாரு அப்பா. இவன் பன்னீர் தெளிக்கலன்னா இன்னும் ரெண்டு நாள் கழிச்சுதான் மாட்டிருப்பாரு என்று குழந்தையை வாங்கி கொள்ள புவனா பற்கள் தெரிய சிரித்தாள். எத்தனை நாளைக்கு பிறகு சிரிக்கிறேன். வயசு பொண்ணுக்கு இவ்வளவு சிரிப்பு ஆகாதுன்னு அம்மா எத்தனை தடவை சொல்லியிருக்கா. அப்போதெல்லாம் பத்திரிக்கையில வரும் ஜோக்கிற்கெல்லாம் எப்படி சிரிச்சிருக்கேன். தியேட்டர்ல என் சிரிப்புக்கு எத்தனை தரங்கள் திரும்பி பார்க்கும். என் அத்தனை சிரிப்பையும் பிடுங்கி விட்டாயே பாவி. பிரசன்னா, ஒரு பெண் அழிவில் ஓர் ஆண் வாழவே முடியாது. புல் தின்னும் பசு என்று நினைத்துதானே என்னை. இப்பொழுது நான் பசு இல்லை, காயம்பட்ட புலி, ஆறாத வடுவை வாங்கி கொண்ட புலி. இறைவா, அந்த சந்தர்ப்பத்தை மட்டும் ஏற்படுத்தித்தா. பஸ் வந்துருச்சு என்றான் பாலு. சசி டியர், கதவை தட்டினான் பிரசன்னா. நான் குளிச்சுக்கிட்டு இருக்கேன், கொஞ்சம் சீக்கிரம் வாமா, நான் ஜட்டியோட நிக்கிறேன். கதவை திறந்து தலையை மட்டும் எட்டி பார்த்து, ஐயோ இன்னும் குளிக்கலையா என்றாள். குளிச்சுட்டேன், நீ செலக்ட் பண்ணி தர ட்ரெஸ்ஸை தானே நான் போட்டுக்கிறது வழக்கம். கமான் பேபி, நேரமாச்சு. ஒரு நிமிஷம் என்று துண்டை சுற்றி கொண்டு வெளிப்பட்டு பீரோவை அணுகி ஒரு மாட்டியை எடுத்து நீட்டினாள் சசி. சசி, இப்ப எப்படி இருக்க தெரியுமா? வாவ் என்று தோள்பட்டை அருகே செருகிருந்த துண்டின் முனையில் கை வைக்க சற்றென்று விளங்கிக் கொண்டு, ரொம்பதான் ஆசை என்று சொல்லிவிட்டு மறுபடியும் குளியலறைக்குள் நுழைந்து கொண்டாள். அவள் சேலையுடன் வெளிவந்த போது பிரசன்னா டை கட்டி கொண்டிருந்தான். சரி, இன்னைக்கு சாயங்காலம் ஒரு நாடகம் போறோம் நாம. நாம ரெண்டு பேருமா? நடக்கிற காரியமா இது? கடைசியில சாரிமா, கல்கத்தா பாட்டியை பார்க்கணும், டெல்லி பாட்டியை பார்க்கணும்னு ஃபோன் பண்ணுவீங்க. நான் தனியா போகணும், இல்லைன்னா கட்டிய சேலையை அவிழ்த்து போட்டுட்டு உட்கார்ந்து அழணும். சேச்சே, இன்னைக்கு கண்டிப்பா நான் வந்துடுறேன். வயலட் கலர் சேலை கட்டிட்டு தயாரா இருக்க நீ என்ன நம்பலாமா? இன்னைக்கு நம்ம திட்டப்படி நடக்கலன்னா என்ன தண்டிச்சிடு. எப்படி தண்டிக்கிறது? ஏ, உனக்கு தெரியாது, அன்னைக்கு சினிமாவுக்கு வரலன்னு கோபமா என்ன தண்டிக்கல நீ? இல்லையே, நான் என்ன செஞ்சேன்? ராத்திரி என்ன செஞ்ச? ஒரு வார்த்தை கூட கேட்கலையே உங்களை. நான் பாட்டுக்கு அந்த பக்கம் திரும்பி தூங்கிட்டேன். அது தண்டனை இல்லையா? இதை விட பெரிய தண்டனை என்ன வேணும் சசி? இன்னைக்கு நான் வரலன்னா அதே மாதிரி என்ன பட்னி போட்டுடு. சசி சிரித்தாள். அவள் கன்னத்தில் தட்டிவிட்டு புறப்பட்டான். மேனேஜர் அனுப்புறேன், நாலஞ்சு கையெழுத்து வேணும். அனுப்புங்க. வரி எவ்வளவு கட்ட வேண்டியதா இருக்கு தெரியுமா? அடுத்த மாசத்தோட அக்கௌண்டன்ட் இயர் முடியுது முடியுது. அடுத்த வருஷத்துல கொஞ்சம் சொத்துக்களை என் பேர்ல மாத்திடணும் சசி. என்ன சொல்ற? செய்யலாங்க, உங்களுக்கு தெரியாததா? ஆடிட்டர்ல கேட்டுட்டு முடிவெடுங்க. வரட்டுமா? காரில் ஏறிக்கொண்டு போப்பா டிரைவர் என்றான் பிரசன்னா. பாதி வழி போய்க் கொண்டிருக்கும் போது காரை நிறுத்த சொன்னான். டிரைவர், நம்ம வீட்டுல என்னோட சூட்கேஸை வச்சுட்டு வந்துட்டேன். திரும்ப போயிட்டு வரதுன்னா நேரமாகும். நீ ஒரு ஆட்டோ பிடிச்சு வீட்டுக்கு போய் எடுத்துக்கிட்டு கம்பெனிக்கு வந்துரு என்று ஓட்டுநரை இறக்கிவிட்டு அவரிடத்தில் தான் அமர்ந்தான். கார் வேறு வழியில் சென்றது. ஒரு தனிமையான வீட்டின் வாசலில் நிறுத்திவிட்டு இறங்கி கதவை தட்டினான். திறந்தவள் அவனை அணைத்து வரவேற்றாள்.